Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பார்வதி எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னா, நடுவில் இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துலையும் தனக்கு அதில் சம்மந்தமே இல்லைனாலும் உள்ளே போய் மூக்க நுழைச்சி பேசுறதுல அவங்க பெரிய ஆள், கூவல் திலகம் நம்மளோட பார்வதி. பட் அந்த பார்வதி இன்னைக்கு ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சாங்க பாருங்க, டேய் நீ பொழைச்சிக்கோடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஏன் அப்படின்னா அவங்க சுபிக்ஷாவை வந்து இன்னைக்கு சொன்னாங்க, யாருக்கு ஃபாலோவர்ஸ் கூடியிருக்கும் அப்படின்றதுல சுபிக்ஷா பேரை சொன்னாங்க. அதுக்கு ரீசன் என்ன கொடுத்தாங்க, சுபிக்ஷா வந்து ஒரு மீனவ பெண், அதனால அந்த கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மக்களுக்கு அவங்க அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ மக்களுக்கு அவங்கள மேலே பிடிச்சிருக்கும் அப்படின்னு. அப்பவும் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவ அவ கம்யூனிட்டியை வச்சு ஒரு சிம்பத்தி கார்டு ப்ளே பண்ணுறா அப்படின்றது தான் சொன்னாங்களே தவிர, ஒரு சின்ன பொண்ணு இந்த அளவுக்கு மெச்சூர்டா எல்லாத்தையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறா அப்படின்றத அவங்க சொல்ல வரல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் சுபிக்ஷாக்கும் ஒரு ஆர்குமெண்ட் வந்தது. லைக் இந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல வந்து யாருக்கு அந்த ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் மாதிரி கொடுத்தாங்க இல்லையா, யார் உள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சுபிக்ஷா இந்த வேர்டை சொல்லியிருப்பாங்க, அந்த ஒரு கம்யூனிட்டிலேருந்து நான் வந்திருக்கேன், ஸோ நான் இன்னும் விளையாடணும், அதனால எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னு சொல்லும்போது பார்வதிக்கு கேட்டாங்க, நீ ஏன் அந்த கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்க, மீனவ பெண் அப்படின்றத நீ கெத்தா சொல்லணும், ஆனால் அதை விட்டுட்டு அந்த கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்க நான் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீ ஏன் உன் கம்யூனிட்டியை தாழ்த்தி பேசுகிற மாதிரி இருக்கு, அது வேர்டை யூஸ் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் சுபிக்ஷாவும் நான் அந்த மீனிங்ல சொல்ல வரல, அங்கேருந்து வர்றதே ஊர்லேருந்து எங்கள் ஊர்லேருந்தெல்லாம் சென்னைக்கு கூட விட மாட்டாங்க, ஸோ அங்கேருந்து வர்றது தான் நான் மீன் பண்ணேன் அப்படின்னாங்க. ஸோ பார்வதிக்கு இந்த இடத்துல பயமே என்ன அப்படின்னா, சிம்பத்தி கார்டு வச்சு இவங்கெல்லாம் ட்ராவல் ஆயிடுவாங்களோன்ற பயத்தில் தான் இனிமேல் நீ அதை யூஸ் பண்ணாத அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு அதையும் அவங்க எப்படி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவள் அந்த கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணுறான்றதான் சொல்கிறாங்களே தவிர சுபிக்ஷா கிட்ட இருக்க டேலண்ட்ன்றதை ஒத்துக்க முடியாதுன்ற மாதிரி தான் வந்து பார்வதி ரொம்ப தெளிவாக மக்களுக்கு இப்படி தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவள் வந்து ஒரு சிம்பத்தி கார்டு ப்ளே பண்ணுறான்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஏமா பார்வதி, அன்னைக்கு நீ தான் சொன்ன அவள் ஒரு கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி சிம்பத்தி கிரியேட் பண்ணி விளையாடுறான்னு, ஆனால் இன்னைக்கு அதனால தான் அவளுக்கு வியூவர்ஸ் கூடியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த பனானால ஊசி குத்துற வேலையெல்லாம் நல்லா பண்ணுறமா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா ஃபாலோவர்ஸ் யாருக்கு கூடியிருக்கும் அப்படின் போது திவாகர் சொன்னாங்க, ஆப்வியஸ்லி அவர் நிறைய ஃபன் பண்ணுறாரு அப்படின்றதுக்காக. பட் ஒன்று ரெண்டு பேர் வந்து பேட் அப்சர்வர் அப்படின்ற மாதிரி இருந்தது. அது வந்து நம்மளோட கலையரசன்லாம் வந்து எஃப்ஜேவை பிடிக்கும் அப்படின்னு சொன்னா பாருங்க, டேய் நீ ஒரு போலீஸ் சாமியாருன்றதை அப்பப்போ நிரூபிக்கிறடா. அந்த எஃப்ஜே வந்து ஒரு ரேப்பரான், அந்த ரேப் சாங் வந்து அவன் ப்ரிப்பேர் பண்ணி ஆன் ஸ்பாட் பாடுறானா, ஸோ அதுக்காக ஃபாலோவர்ஸ் கூடியிருக்கும் அப்படின்னு. எங்களெல்லாம் பார்த்து என்ன கிறுக்கு பையன் மாதிரி இருக்கேன், எங்களெல்லாம் பார்த்து என்ன கலை மாதிரி இருக்கா உனக்குன்ற மாதிரி தான் தோணுச்சு. அண்ட் வினோத் சொன்னாரு வியானாக்கு கூடியிருக்கும் அப்படின்னு. முட்டா பையில நீ எல்லாம் எங்கேருந்து நான் வந்துன்ற மாதிரி தான் தோணுது. அண்ட் ஆதிரை சொன்னாங்க பார்வதிக்கு வந்து நிறைய ஹேட்டர்ஸ் இருப்பாங்க, ஏன்னா அவங்க போய் மூக்கு நுழைச்சி எல்லாத்துலேயும் நடந்துக்கிறாங்க அப்படின்னு. மேடம் நீங்க என்ன மேடம் பண்ணீங்க, மேடம் நீங்களும் அதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை நடந்தாலும் அங்க ஆதிரை நிப்பாடா, குரல் கொடுப்பாடா, அநியாயத்தை கண்டா பொங்குவாடான்னு காமிக்கணுன்றக்காக ஆதிரையும் அதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ட் கம்ருதீன் சொன்னார் பாருங்க,
கலைக்கு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்கன்னு.
ஏண்டா டேய் உனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு நினைச்சோம், அது கரெக்டாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து அவங்க குழந்தைங்களுக்காக அவர் வந்துட்டாராம். வந்தா என்ன, அவன் வாழ்ந்து காட்டவே இல்லையே, இன்னும் அவன் கிறுக்க மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கான். எப்படிதான் இப்படியெல்லாம் இருக்கானுங்களே தெரியல. ஒரு இவங்களோட புரிதல் எந்த அளவுக்கு ரொம்ப கேவலமா இருக்கு, இவ்வளோ புரிதலற்றவர்களாக இருக்காங்க, என்னதான் இவங்களாம் அப்சர்வ் பண்ணியிருக்காங்கன்னே தெரியாதுன்ற மாதிரி தான் இருக்கு. அண்ட் நிறைய பேர் வந்து பாரு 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 அப்படின்ற மாதிரி தான் யாருக்கு ஹேட்டர்ஸ் இருப்பாங்க அப்படின்னா லைக் அவங்க எல்லாருக்குமே வந்து ஈஸி டார்கெட் பார்வதி சொல்கிறது நம்ம நேத்தே பாடுற மாதிரி தான். ஸோ பார்வதின்றது ஒரு ஈஸி டார்கெட். அண்ட் பார்வதி பேசுகிறாங்க தான் நான் சொல்கிறேன், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக மூஞ்சிக்கு நேராக நிறைய விஷயங்கள் பிடிக்கல, பிரவீன் நீ பண்ணுறது தப்பு, ஆதிரை நீ பேசுறது எனக்கு பிடிக்கல, எஃப்ஜே நீ பண்ணது தப்பு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுகிறாங்க. அதே நேரத்துக்கு இன்டெரக்டாக அங்கே யார் யாரெல்லாம் கேம் ப்ளே பண்ணுறா அப்படின்றதும் உள்ள இருக்கவங்களுக்கு தெரியும். ஆனால் ஈஸி டார்கெட் அப்படின்னு பாரு அடிக்கிறாங்க. பட் எனக்கு சபரியோட அப்சர்வேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. லைக் அவர் கரெக்டாக சொன்னார், திவாகர் அண்ணனுக்கு ஃபாலோவர்ஸ் கூடியிருப்பாங்க, ஏன்னா அவர் நல்லா உள்ள ஃபன்னாக இருக்காரு. பட் கம்ருதீன் அப்பப்போ வந்து அவரோட ஒரு ஒரு இரிட்டேட்டிங் ஃபேஸை ரிவீல் பண்ணிட்டு இருக்காரு, அதனால மக்களுக்கு பிடிக்காம போகும், ஹேட்டர்ஸ் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சபரி நல்ல அப்சர்வராக நல்ல கேமராக இருக்காரு. ஸோ பாப்பா மீண்டும் வேற என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.